இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உதகை மறை மாவட்டத்தின் தென்னகத்தின் கல்வாரி என்று அழைக்கப்படுகின்ற காந்தல் குருசடி திருத்தலத்தினுடைய திருநாளானது வருகின்ற பதினான்காம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த திருத்தலத்தின் சிறப்பு என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்த திருத்தலத்திற்கு நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமந்த அந்த சிலுவையினுடைய ஒரு பகுதியானது கொண்டு வரப்பட்டு சிறப்பான முறையிலே பக்தர்களால் அது வணங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு இன்னும் அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற விதத்திலே நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறந்தபோது அவர் மீது போர்த்தியிருந்த அந்த துயிலினுடைய காப்பியானது டூரி நகரத்திலிருந்து பெறப்பட்டு நிரந்தரமாக இந்த திருத்தலத்திலே நிறுவப்படவிருக்கின்றது. எனவே இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறை ஆசிரியை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.